எப்படின்னா, நம்ம உடம்புல புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் எல்லாத்தையும் எதிர்த்து போராடக்கூடிய தன்மை தேங்காய் பூவில் அதிக அளவில் இருக்குது. இதனால் எந்த வகை புற்றுநோயாக இருந்தாலும் சரி, நுரையீரல் புற்றுநோய், கல்லீரல் புற்றுநோய், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோய், சரும புற்றுநோய், ப்ராஸ்டேட் கேன்சர், இது எதுவுமே ஏற்படாமல் தடுத்து ஆரோக்கியமாக வாழறதுக்கு இந்த தேங்காய் பூ ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அதே மாதிரி தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கிறதுல தேங்காய் பூ அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு உணவாக இருக்குது. நீரிழிவு நோய் பாதிப்பு கூட ஏற்படாமல் தடுக்கும். ஒருவேளை ஏற்கனவே உங்கள் ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு அதிகமாக இருக்குது, நீங்கள் டயட் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா டயபெட்டிஸ் பேஷண்ட் எல்லாரும் இந்த தேங்காய் பூவை உங்கள் அன்றாட உணவில் சேர்க்கலாம். ரொம்ப குறிப்பாக டைப் டூ டயபெட்டிஸ் இருக்குது அப்படின்னா இந்த தேங்காய் பூ எங்கேயாவது பார்த்தீங்கன்னா சாப்பிடாம விட்டுறாதீங்க, கண்டிப்பாக சாப்பிடுங்க. இதில் ஃப்ரக்டோஸ் அளவு அதிகம், சூக்ரோஸ் அளவு பார்த்தீங்கன்னா கம்மி தான். இது உங்கள் ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை எப்போவுமே கட்டுப்பாட்டில் வைக்கக்கூடிய தன்மை அதிக அளவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு உணவு.